என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஒரு உணவை சாப்பிட்டால் உடனடியாக மன அழுத்தம் குணமாகும். இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய மருந்து. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இஸ்லாமிக் கிட்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிந்துரைத்த ஒரு உணவு இது துக்கத்தையும் மன அழுத்தத்தையும் குறைத்துவிடும் என்றால் அது நிச்சயமாக உண்மைதான். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தை பொய்யாகுமா? இது சஹீஹ் புகாரியில் இடம்பெற்றுள்ளது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது குடும்பத்தில் யாராவது இறந்தால் பெண்கள் துக்கத்தை வெளிப்படுத்த ஒன்று கூடுவார்கள். சிறிது நேரம் கழித்து பெரும்பாலான விருந்தினர்கள் சென்று விடுவார்கள். பிறகு நம் சொந்தம் மற்றும் மிக நெருங்கிய நண்பர்கள் மட்டுமே நம்முடன் இருப்பார்கள். அவர்கள் அந்த சமயத்தில் தல்பினா எனும் பாயாசம், அதாவது பார்லி பால் கலந்த பாயாசம் ஒன்றை தயாரிக்க சொல்வார்கள். பிறகு இறைச்சி மற்றும் ஊற வைத்த ரொட்டியை தயாரித்து அதன் மேல் தல்பினா எனும் பாயாசத்தை பரிமாறுவார்கள். பின்பு அனைவரும் அதை உண்ணுங்கள் என சொல்வார்கள். ஏனென்றால் அவர்கள் சொன்னார்கள், நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் கேட்டேன். தல்பினா எனும் உணவு நோயாளியின் இதயத்தை அமைதியாக்குகிறது மற்றும் அவர்களின் துக்கத்தை குறைக்கிறது. இது வெறும் உணவு மட்டும் அல்ல, ஏனெனில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியில் உண்ணும் ஒரு ஊட்டச்சத்தான உணவு மற்றும் ஆன்மீக உணர்ச்சி ரீதியான மருந்தாகும். ஒருவர் துக்கம், பலவீனம், துயரம் மற்றும் இவைகளை மனம் தளர்ந்து இருக்கும்போது தல்பினா எனும் உணவை பரிமாறுவது சுன்னாவாகும். இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நேரடியான வலியுறுத்தலாகும். ஏனென்றால் நபியவர்கள் கூறினார்கள், இது துக்கத்தை குறைக்கும் என்று கூறினார்கள். அதே சமயம் தல்பீனாவை உண்மையான உறுதியான நம்பிக்கையுடன் உண்ண வேண்டும். ஏனென்றால் இதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தல்பினா என்னும் உணவு பயனளிக்கும் என்று உறுதியளித்தார்கள். மேலும் மன அழுத்தத்தை குறைக்க உச்சிப்பழம், அதாவது பேரிச்சம்பழம், தேன், சீரகம் கலந்த தண்ணீர், முட்டை, பருப்பு வகைகள், வெட்டிவேர் போட்ட மண்பானை தண்ணீர் இவைகளையும் மன அழுத்தத்தில் இருக்கும்போது அடிக்கடி உண்ணலாம். இது போன்ற ஹதீஸ்களுக்கும் துஆக்களுக்கும் நபி வழி மருத்துவங்களுக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.